ஏப்பா சந்திலா, இங்க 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 இங்க
என்னப்பா?
வண்டி வந்து நின்னுச்சு.
ஆமா, வண்டி வந்து நின்னுச்சு.
கச்ச கச்சன்னு பொம்பளை பிள்ளைங்க உள்ள போச்சு.
கச்ச கச்ச கச்சன்னு. ஆமா, பொம்பளை பிள்ளைங்க உள்ள போச்சு. ஆமா, அதுக்கு என்னப்ப?
காணா ஏ எல்லாம் கூட விளையாடுறீங்க போலாம்.
ஏய், எங்க போறீங்க? டேய் டேய்
அந்த பொம்பளை பிள்ளை நாங்க ரெண்டு பேரும்.
டேய், எங்கடா போற? இங்க இங்க வாடா இங்க. சண்டால பாவி, நானே பயம் மன உளைச்சல போயிட்டு இருக்கு. இதுல வேற பொம்பளை பிள்ளை தவுல வேற கூட்டு போறேன். இப்ப என்ன அதுக்கு என்னப்ப?
பொம்பளை பிள்ளை வந்தாதான் வாசிக்க முடியும்,
வாசிக்க முடியலன்னா என்னாங்க?
இல்லாட்டி இந்த குச்சி வளைஞ்சுதான் இருக்கும்.
என்ன ஏன் அப்படி?
ஏன்னா அந்த பொம்பளை பிள்ளை வந்துச்சுன்னா நேராயிரும்.
அட சண்டால பாவி, என்னங்க இப்படி சொல்லிவிட்டான்? பொம்பளை புள்ள வந்தா ஏய் குச்சிக்கு அவ்வளோ பவரா? இப்ப பொம்பளை புள்ள வரணுங்கிற எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும்.
ஆமா.
கூப்பிடலாமா? நன்றி நன்றி. ஆடலோடு பாடலாக உங்கள் மத்தியிலே. இதனை தொடர்ந்து சன் டிவி அசத்த போவது யாரு காட்சியோடு காணங்களாக நல்ல கைதட்டி உற்சாகப்படுத்தலாம். என்ன எங்களை நல்லா உங்களுக்கு தெரியுது, உங்களை எனக்கு தெரியவே மாட்டேங்குது. இருட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியே இருக்கு, லைட்டு வெளிச்சம் அந்த மாதிரி இருக்கு. இருந்தாலும் கூட ஆடலோடு ஆடலோடு பாடலாக உங்கள் மத்தியில். ஆடி தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள, அடி தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள. உண்மையாகவே இப்பதான் மாப்பிள்ள பாட்டே வருது. அடி தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள, அடி தை மாசம் பிறந்துருச்சு தாலி ஒண்ணு கொண்டு வாரேன், தை மாசம் பிறந்துருச்சு தாலி கொண்டு நானும் வாரேன். நாமக்கல்லு பஸ்ஸுல தான் போகும்போது பாக்குறா. என்ன பண்ண பாக்குற? ஆமா, நாமக்கல்லு பஸ்ஸுல தான் போகும்போது பாக்குறா. நம்ம திரும்பி பாத்துருவோமோன்னு பயந்துகிட்டு செல்ல சுச்சாப்பு பண்ணுறா. தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள, தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள, தை மாசம் பிறந்ததுமே தாலி ஒண்ணு கொண்டு வாரேன். தாய் மாமன் தாய் மாமன் மகளே தளர்ச்சியான கொடியே, தாய் மாமன் மகளே என் தளர்ச்சியான கொடியே. ஆமோ ஆடி செஞ்சு வச்ச சிலைய போல செதுக்கி வார்த்த நகைய போல, ஆடி செஞ்சு வச்ச செஞ்சு வச்ச செஞ்சு வச்ச ஆடி செஞ்சு வச்ச சிலைய போல செதுக்கி வார்த்த நகைய போ. இங்க எங்க ஊரு நீ இந்த அங்க புதுக்கோட்டையில தான் அந்த பிள்ளை ஏதாவது பண்ணன. என்ன என்ன பங்காளி, நம்ம எதுக்கு வந்திருக்கான்? என்ன பண்ற நீ, என்ன பண்ற? தவுள்லயே கூப்பிடுறாப்புல. ஆமா, அஞ்சா நம்பரா?
ஹலோ அஞ்சா ஹலோ அஞ்சா நம்பரு.
அடி செஞ்சு வச்ச சிலைய போல செதுக்கி வார்த்த நகைய போல சித்திரமே ஒண்ணு என்ன சிலையாக சிலையாக, சித்திரமே ஒண்ணு என்ன சிலையாக நிக்கிறேன், சித்திரமே ஒண்ணு என்ன சிலையாக நிக்கிறேன். மனசு இருந்தா மனசு இருந்தா மனசு இருந்தா ஓடப்பாளையம் வாடி, மனசு இருந்தா ஓடப்பாளையம் வாடி, அடிய மனசு இருந்தா ஓடப்பாளையம் வாடி, அடிய மலர் வெளிய சுகத்தை அள்ளி தாடி தாடி தாடி. ஆமோ
ஏய் இல்ல ஒண்ணு இல்ல.
அடி உடுக்க போல இடுப்பழகி நெஞ்ச உருக வைக்கும் உதட்டழகி. குமாரு குமாரு குமாரு, ஒரு ஒரு சாப்பாடுனா இரியா, ஒரு சாப்பாடுனா முதல்ல சாம்பார், ரசம், அப்புறம் புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் தான் வத்த குழம்பு, அந்த மாதிரி வரிசையா வரணுமா இல்லையா? ஆமா. அடி உடுக்கம் போல இடுப்பழகி நெஞ்ச உருக வைக்கும் உதட்டழகி, உன் பகட்டான சிரிப்பழக ஒரு தடவை ஒரு தடவை ஒரு தடவை ஒரு தடவை பார்க்க கொஞ்சம் நினைக்கும் போது அடிய இந்தா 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 ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 அடி தந்தா தந்தா தந்தன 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 போடுறா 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 போடுறா. அடி கடுகு சிறுத்தாலும் காரம் குறைவதில்லை, குமார் ரமேஷ் அண்ணே, கடுகு சிரித்தாலும் காரம் குறை. நமது நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கூடிய நம்மளுடைய காவல்துறை ஐயா அவர்களை எங்களது கலைக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று, நம்ம கடுகு சிறுசா இருந்தாலும் குழம்புல போட்டா தானே காரமா இருக்கும். என்னங்க சொல்றீங்க? ஆமா, குழம்புல போட்டோன்னா வெடிக்கும். அப்படியா? அது அது நம்ம ரமேஷ் என்ன சாப்பாட்டுல பிரியாணியில வேற வெடிச்சு போச்சு. நீங்க ஆமா ஆமா. அடி கடுகு சிரித்தாலும் காரம் குறைவதில்லை, உன் இடுப்பு சிறுத்ததோட அர்ரா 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 அர்ரா. இடுப்பு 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 சிறுத்ததால எங்குதடி மனசு, இடுப்பு சிறுத்ததால எங்குதடி மனசு. மனசு இருந்தா மனசு இருந்தா மனசு இருந்தா மோகன் ஒரு வாடி மலர் வெளியே சுகத்தை தாடி. அடி கவுதாரி குழம்பு வச்சு காத மீனை பொறிச்சு வச்சு, அடி கவுதாரி குழம்பு வச்சு காத மீனை பொறிச்சு வச்சு, இந்த கையால ஊட்டியத காலம்பூரான் காலம்பூரான் காலம்பூரான்.
ஆமா, இவன் யாரு? அது ஒண்ணும் புரியல.
மாப்பிள்ள என்னதான் மூணு பேரும் உங்க அக்காவா இருந்தாலும் உங்க அப்பா நம்பி விட முடியல, துணைக்கு வந்திருக்கேன்.
துணைக்கு வரல, வணக்கி தான் வந்திருக்க.
கையால ஊட்டியத காலம்பூரான் காலம்பூரா காலம்பூரான் காலம்பூரான். கையால ஊட்டியத காலம்பூரா மறக்கலைய. மனசு இருந்தா மனசு இருந்தா மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி மலர் வெளியே சுகத்தை வெளி தாடி தாடி தாடி. உரியடி உரியடி திரைப்படத்துல அன்பண்ணன் அந்தோணிதாசன் அவர்கள் பாடிய பாடல் உங்கள் மத்தியில. தனநானா நானா தந்தன தந்தன யோ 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 சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? மானே மானே உறவனை நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே. அடி மானே மானே உறவனை நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே. சுக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனதுன்னு. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தி கொடுக்கிற இளைஞர் முத்தாளங்களுக்கு நன்றி பாராட்டு. செங்கரும்பு சாறு எடுத்து நானும் செஞ்சேன் வெள்ளக்கட்டி, இங்க வச்ச எம் மனச சொல்லேண்டிய செல்லக்குட்டி. அந்த நதி காதலியே ஓ மோகத்தை நேத்துத்தான் கொண்ட நாச பூங்கோடியே உங்கோட நான் சேரத்தான். பெண்ணே என்ன விட்டு நீயும் ஒதுங்கி போக நினைக்காதே, பேச்சு பார்வை ரெண்டிலையும் எரிமாலையா வெடிக்காதே. மானே என்ன கிடையாது, என்ன பண்றியா? மா மானே மானே உன்னை உறவன நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே. மானே நானே உன்னை உறவன நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே. கொஞ்ச காலம் பூமியில நாம் போறந்தோம் வாழத்தான், இந்த சென்மம் போதாதடி உன்ன நானும் ஆளத்தான். செல்லம்மடி நீ இருந்தா என் வாழ்க்கையும் சோழதான், புள்ள குட்டி பெத்து வாழ்வோம் ஆளோ விழுத போலத்தான். பெண்ணே என்ன விட்டு நீயும் ஒதுங்கி போக நினைக்காதே, அடுத்ததாக நவீனோட பாடல போடு தேவாவே.
மானே மானே உன்னை உறவேன நினைச்சேனே, நானே நானே தொப்பியோட வந்தேனே. மானே மானே உன்னை உறவென நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒழிச்சேனே. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்ததென்ன, சுத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும். ஏய் வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும். வண்டி நல்ல அலங்கரிக்க, வண்டி நல்ல அலங்கரிக்க, வைகையாத்து தண்ணி வரும், நம்ம வைகையாத்து தண்ணி வரும். ஆமா பொட்டியில பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு பொட்டியில நெல்லு வரும். பொட்டி நல்ல அலங்கரிக்க ஓடப்பாளையம் தண்ணி வரும், பொட்டி நல்ல அலங்கரிக்க ஓடப்பாளையம் தண்ணி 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 வரும், தண்ணி வரும், தண்ணி வரும்.